Vetri Vendan செய்திகளை வழங்கிட்டு இருக்கிறது நான் உங்கள் பிரியதர்ஷினி. fengal புயலால் ஏற்பட்ட கனமழையினால் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. நேற்று திருவண்ணாமலையில் மலையடிவாரத்தின் கீழே இருந்த வீடுங்க மேலே பாறைகள் சரிஞ்சு விழுந்துட்டு இருந்திருக்கு. வீடுங்க தரைமட்டமானதோடு இல்லாமல் ஒரு சில மக்களும் அதுக்கு இடையில மாட்டி ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி அந்த ஊரோட மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மழை காரணமாக மண்ணரிப்பு ஏற்பட்டு சில பாறைங்க வலுவிழந்து எதிர்பாராத விதமாக உருண்டு வந்துட்டு இருக்கு. எப்போ வேணாலும் எந்த பாறை வேணாலும் உருண்டு வரலாம் என்கிற நிலை இருக்கிறதுனால மலை அடிவாரத்தில் வசிக்கிற மக்களை அங்கே இருந்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்கோம். பாறை விழுந்த இடத்துல மக்கள் மாட்டியிருக்காங்களா இல்லையான்னு பார்த்து சோதனை பண்ணுறதுக்காக தேசிய பேரிடர் மீட்பு படையை கூப்பிட்டுருக்கோம். பாறை உருண்டு விழுந்த வீட்டில் உள்ள மக்கள் அதில் சிக்கி இருக்காங்களா இல்லையான்னு இடிபாடுகளை அப்புறப்படுத்தி தோண்டி பார்க்கும்போது தான் தெரியும்னு அவர் சொல்லியிருக்கார். நேற்று இதெல்லாம் நடந்திருக்கிற நிலையில இன்னைக்கு அதிகாலையில இருந்து பாறைகள் சரிஞ்சு விழுந்த இடங்கள்ல மீட்பு பணி தீவிரமடைஞ்சிருக்கு. அந்த ஏரியா குறுகலான பாதை அப்படிங்கிறதால ஜேசிபி மாதிரியான சில கனரக வாகனங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு பெரிய அளவில் இல்லை. இதனால் தேசிய பேரிடர் மீட்பு பணிக்குழு அங்கே உள்ள மரங்களை இயந்திரங்கள் மூலம் அறுத்தும் வீட்டோட மேற்கூரையை அப்புறப்படுத்தியும் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. திருவண்ணாமலை மாதிரியே விழுப்புரம் மாவட்டமும் மழையினால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கே உள்ள கோலியனூர் குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்திருக்கு. அங்கே மாநில பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. கனமழை மற்றும் தென்பெண்ணை ஆற்றுல ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால அரகண்டநல்லூர், மணம்பூண்டி மற்றும் ஓம் சக்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் எல்லாம் மழைநீரில் மூழ்கி இருக்கு. இதனால அந்த இடங்கள் எல்லாமே ஒரு தனி தீவு மாதிரி காட்சியளிச்சிட்டு வருது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் மழைநீர் பாதித்த இடங்களை ஆய்வு பண்ணிக்கிட்டு வர்றாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அங்கே உள்ள மக்கள்கிட்ட அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குன்னும் அவர் கேட்டறிஞ்சுக்கிட்டு வர்றாரு. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் மழை பாதித்த இடங்களில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்றதுக்காக பொறுப்பு அமைச்சர்களை நியமிச்சிருக்காரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு முத்துசாமியும் தருமபுரி மாவட்டத்துக்கு ராஜேந்திரனும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. கடலூர் தென்பெண்ணை ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிற நிலையில பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் போய் ஆய்வு செஞ்ச அமைச்சர் MRK Panneerselvam ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தை வீடியோ கால் மூலமா தொடர்பு கொண்டு வெள்ள பாதிப்புகளை பத்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருங்கிறது குறிப்பிடத்தக்கது.